العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள், சத்திய சஹாபாக்கள், இறைநேச செல்வர்கள் வரிசையிலே உங்களையும் எங்களையும் உங்கள் மீதும் எங்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல் குர்ஆன் அல்லாஹ்வினுடைய பேச்சு. அது இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலங்களிலும் எல்லா கோணங்களிலும் எல்லா துறைகளிலும் நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 23 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்தில் இறக்கி அருளினான். அதை பற்றி அல்லாஹ் திருமறையில் குர்ஆனுடைய மகத்துவத்தை சொல்லும் பொழுது சொல்லுவான். நான் மேலே ஓதிய வசனத்தினுடைய மொழிபெயர்ப்பு: மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லுபதேசம் வந்துவிட்டது. உங்களுடைய இல்லங்கள், உங்களுடைய உள்ளங்கள், இருதயங்கள் நோய்களுக்கு, உங்களுடைய இருதயங்களின் நோய்களுக்கு அது அருமருந்தாக இருக்கிறது. ஷிஃபாஉல் லிமா ஃபிஸ் சுதூர். மேலும் முஃமின்களுக்கு நேர்வழியாகவும் அது இருக்கிறது, அல்லாஹ்வின் அருளாகவும் அது உங்கள் மீது இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையில் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். மனிதனுடைய வாழ்க்கையிலே வெற்றி பாதையில் வழி நடத்துவதற்கு மிக நம்பகத்தன்மை உடைய ஒரு உத்தரவாதத்தை தரக்கூடிய ஒரு புத்தகம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது அல்லாஹ்வினுடைய கலாமுல்லா அல் குர்ஆன் தான். இருளிலும், வெறும் பேச்சோடு மட்டுமல்லாமல் இருளிலும் அறியாமை என்கின்ற காலத்திலும் மூழ்கி கிடந்த ஒரு சமுதாயத்தை மீட்டெடுத்து கிட்டத்தட்ட 15 நூற்றாண்டுகளாக நேர்வழியிலே வழிநடத்தி செல்கின்ற ஒரு புத்தகம் என்றால் அல் குர்ஆன். அந்த குர்ஆன் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறங்கி இருந்தாலும் கூட இன்றளவிலும் நவீன காலங்களிலும் எழக்கூடிய புதிய புதிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் சொல்லக்கூடிய சட்ட வல்லுநர்களுக்கு மிக அடிப்படையாக இருப்பது அல் குர்ஆன் தான்.
அந்த அல் குர்ஆனுடைய இன்னொரு தனிச்சிறப்பு என்னவென்று சொன்னால், அல் குர்ஆன் அன்று முதல் இன்று வரை மிக மிக பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிஸூன். அல்லாஹ் சொல்லுகின்றான், நாம் தான் இந்த குர்ஆனை இறக்கி அருளினோம், இந்த குர்ஆனை நிச்சயமாக பாதுகாப்பதும் நாமே என்று உத்தரவாதத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான். அல்லாஹ் தஆலா பல வழிகளிலே இந்த குர்ஆனை, அவனுடைய கலாமை பாதுகாப்பது நமக்கெல்லாம் தெரியும். அதிலே ஒரு வழி, ஒரு வகை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயத்தை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான். ஹலீஃபா, அல்லாஹ்வினுடைய பிரதிநிதியாக இந்த உலகத்தில் வைத்திருக்கக்கூடிய இந்த மனிதர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா குர்ஆனை எப்படியெல்லாம் பாதுகாக்கின்றான் என்று சொன்னால், ஆரம்பமாக முதலாவதாக அல் குர்ஆனை மனிதர்களுடைய, முஸ்லிம்களுடைய உள்ளங்களில் வைத்து அல்லாஹ் தஆலா முதலில் பாதுகாக்கின்றான். 11ஆம் நூற்றாண்டிலே தாத்தாரியர்கள் இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று கங்கணம் கொட்டிக்கொண்டு இஸ்லாமியர்களை இஸ்லாத்தை பின்பற்றுவதை விட்டும் அவர்களை தடம்புரளச் செய்ய வேண்டும் என்று முதலில் எதை கைவைத்தால் அவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் ஒரு நடுக்கத்தை கொண்டு வரும் என்று சிந்தித்து குர்ஆனை, முஸ்ஹாஃபுகளை எல்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? திஜ்லா நதிக்கரையிலும் திகிரிஸ் நதிக்கரையிலும் யூப்ரட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபுராத் நதியிலும் அவர்கள் கொட்டினார்கள். அத்துணையையும் ஒரு மேடு போன்று, ஒரு பாலத்தை போன்று மேடாக மாறியது என்று வரலாற்றில் அவர்கள் எழுதுகிறார்கள். அப்படிப்பட்ட கங்கணம் கட்டிக்கொண்டு அன்று இருந்தவர்களை போன்று இன்றளவிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக குர்ஆனை அவதூறு பரப்புவதிலும் குர்ஆனை அழிக்க வேண்டும் என்றும் நிறைய பேர்கள் கிளம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதியிலே அந்த தாத்தாரியர்கள் ஜெயித்தார்களா என்றால் அவர்களுடைய அந்த முயற்சியிலே அவர்கள் தோற்று போனார்கள். பல பேர்கள் இஸ்லாத்திற்குள் நுழைந்தார்கள் என்ற சரித்திரமும் உண்டு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய கலாமை மனிதர்களுடைய உள்ளத்தில் வைத்து அவன் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான் இன்று வரையிலும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரண்டாவதாக அல் குர்ஆனை பிரதிகளின் மூலமாக, அச்சுகளின் மூலமாக அல்லது டிஜிட்டல் மூலமாக அல்லாஹ் தாலா இன்றும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். உலகத்திலேயே அதிகமாக அதிகமாக ஓதப்படக்கூடிய, வாசிக்கப்படக்கூடிய ஒரு நூல் அல் குர்ஆன். உலகத்திலேயே அதிகமாக பின்பற்றப்படக்கூடிய ஒரு நூல் அல் குர்ஆன் தான். உலகத்திலேயே மிக அதிகமாக அச்சடிக்கப்படக்கூடிய ஒரு புத்தகமும் அல் குர்ஆன் தான். நம்முடைய மலேசிய திருநாட்டிலும் கூட The home ministry KDN குர்ஆனை பிரதிகளை, அந்த குர்ஆன் பிரதிகளை பாதுகாப்பதற்கென்று தனி சட்டத்தையே வகுத்திருக்கின்றார்கள். The Printing of Quranic Text Act 1986, Act number 326. அதனுடையபடி அந்த சட்டத்தின் அடிப்படையிலே ஒரு குழுவை அவர்கள் நியமித்து இந்த குர்ஆனை பாதுகாத்து வருகிறார்கள். The Committee on Review and Assessment of Quranic Text, Lajna Tashih al Quran என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவை நியமித்து, நினைச்சவங்க எல்லாம் போய் பிரிண்ட் அடிச்சு குர்ஆனை எல்லாத்துக்கும் கொடுத்துட முடியாது, வக்ஃப் பண்ணிட முடியாது இந்த நாட்டுல. குர்ஆனை அந்த கேடியன் உடைய அந்த சாப் இருந்தால் மட்டும்தான் இந்த குர்ஆனை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அந்த குர்ஆனை நாம் பிரசுரிச்சு மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கோ அனுமதி இருக்கிறது என்கின்ற வகையில் குர்ஆனை பாதுகாப்பதில், இந்த பிரதிகளை பாதுகாப்பதிலும் கூட மிக கவனம் எடுத்துக் கொள்கிறது இந்த அரசு. அதுபோன்று குர்ஆனை பாதுகாப்பது ஒரு புறம் இருக்க, குர்ஆனுடைய அந்த நம்ம வீட்டுல எல்லாம் பழைய குர்ஆன் ரொம்ப டேமேஜ் ஆகி இருக்கக்கூடிய குர்ஆன் அல்லது கிழிந்து இருக்கக்கூடிய அந்த குர்ஆன், இந்த குர்ஆன்களை எல்லாம் இந்த முஸ்ஹாஃப்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அதை கண்ட இடத்தில் போட்டுவிடக் கூடாது, அழித்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அதை சேகரிப்பதற்கென்று ஒரு தனி டிபார்ட்மெண்ட் அங்கு வைத்திருக்கிறார்கள் ஜாவியிலே. Darul Kalam Al Quran disposal centre of Jawi. இதன் மூலமாக அதை ஷரியத்திற்கு உட்பட்ட வகையிலே அதை மரியாதையோடு அதை நாம் டிஸ்போசல் செய்ய வேண்டும் என்பது முதல் கொண்டு அவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இந்த குர்ஆனை பாதுகாத்து வருகிறார்கள். ஏனென்றால் இது உம்மத்தினுடைய ஒரு பொறுப்பு. டிஜிட்டல் ஃபார்மேட்ல குர்ஆன் முதல் குர்ஆனினுடைய முதல் டிஜிட்டல் ஃபார்மில் உள்ள அப்ளிகேஷனை ஜாக்கிம் உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கிறது. ஸ்மார்ட் குர்ஆன் என்று நீங்க ஆண்ட்ராய்டுல iOSல போய் பார்க்கலாம். ஆக குர்ஆனை பாதுகாப்பதில் கவனம் எடுக்கிறார்கள். இன்னும் அல்லாஹ் தாலா நான்காவது வழியாக அந்த குர்ஆனை மனிதர்கள் மூலம் எப்படி பாதுகாக்கிறான் என்றால், அந்த குர்ஆனை நல்ல தகுதிமிக்க சிறப்பான அறிஞர்களுடைய விரிவுரைகளின் விளக்கங்களை கொண்டும் கற்பதையின் மூலமாகவும் அந்த நாலேஜை பெற்றுக்கொள்வதன் மூலமாகவும் அல் குர்ஆனை அதை பின்பற்றுவதன் மூலமும் அல் குர்ஆனை அல்லாஹ் தாலா பாதுகாத்து வருகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்விடத்தில் பேச விரும்பினால், நான் அல்லாஹ்விடத்தில் பேச விரும்பினால் நான் தொழுவேன். அல்லாஹ் என்னோடு பேச வேண்டும் என்று நான் விரும்பினால், அல்லாஹ் என்னோடு பேச வேண்டும் என்று நான் விரும்பினால் குர்ஆனை எடுத்து நான் ஓதுவேன். ஆக என்ன புரிகிறது என்றால், குர்ஆன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும், அந்த தொடர்பை நமக்கு அதிகரிக்கும். ஆகவே நாம் ஷெல்ஃபுகளிலே மட்டும் வைக்காமல் நம்முடைய பள்ளிவாசல்களிலே உள்ள செல்ஃபுகளிலே பல வகையான குர்ஆன்களை கொண்டு அலங்கரித்துக் கொண்டு வைக்காமல் குர்ஆனை அதிக அதிகமாக ஓதுவதை கொண்டும் அதை பின்பற்றுவதை கொண்டும் அதன் மூலம் இஸ்லாத்தையும் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான இந்த குர்ஆனையும் பாதுகாப்போமாக. வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.